ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி உறுதி என இஸ்ரேல் அறிவித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போருக்கான பதற்ற நிலைமை உருவாகியுள்ளதாக அஞ்சப்படுகிறது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
நேற்றைய தினம் ஈரானின் தாக்குதல் தொடர்பில் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்த சில மணி நேரங்களில் ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்தது. இஸ்ரேல் தரப்பு தெரிவிக்கையில் சுமார் 200 ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இப்போரில் ஈரானின் முழு ஆதரவு பெற்ற லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு இருக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை ஈரானில் வைத்து இஸ்ரேலால் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவத்துக்காக இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என ஈரான் கூறியிருந்தது. ஆனால் எவ்வித நேரடி தாக்குதலையும் நடத்தவில்லை. கடந்த வாரம் லெபனான் தலைநகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் மற்றும் ஈரானின் மூத்த ராணுவ தளபதி உள்ளிட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என ஈரான் வெளிப்படையாக அறிவித்தது. இதனை நிகழ்த்தி காட்டும் விதமாக நேற்று இரவு இஸ்ரேல் தலைநகர் டெல் அவில் மற்றும் ஜெருசலேம் நகரங்களை இலக்காக வைத்து ஏவுகணைகளை வீசியது ஈரான். இஸ்ரேலின் முக்கிய கடற்கரை நகரங்களை நோக்கி ஈரான் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. சில ஏவுகணைகள் இஸ்ரேல் ராணுவத்தால் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல ஏவுகணைகள் கடற்கரை நகரங்கள் மற்றும் மத்திய இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து சென்றது என்றே தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் 10 நிமிட இடைவேளைக்கு பின்னர் இன்னொரு திசையில் இருந்து ஈரான் இரண்டாவது கட்ட ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இத்திடீர் தாக்குதலால் இஸ்ரேலில் பதற்றமான சூழல் நிலவ மக்கள் அனைவரும் பதுங்கு குழிகளுக்குள் சென்று பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டன. இத்தாக்குதலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாக உடனடியாக எவ்வித தகவலும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் இதுகுறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவரது எக்ஸ் தளத்தில் காணொலி ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் ஈரான் பெரிய தவறு செய்துவிட்டது, அதற்கு அவர்கள் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். ஈரானின் இந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் எமது உறுதியை ஈரான் ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
נעמוד יחד איתנים בימי המבחן שלפנינו, ביחד נעמוד, יחד נילחם, יחד ננצח.
மேலும் எங்களுடன் மோத வேண்டாம் என ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இது தொடர்பில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவில், ஈரான் மக்களை பாதுகாக்கவே இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈரான் போரை விரும்பவில்லை என்பதை நெதன்யாகு புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடன் மோத வேண்டாம், அதையும் மீறி ஏதேனும் அச்சுறுத்தல் வந்தால் அதனை வலிமையாக எதிர்கொள்வோம் என பதிவிட்டிருந்தார். இதனிடையே இஸ்ரேலில் பயங்கரவாத தாக்குதல் அரங்கேறி இருப்பதாக இஸ்ரேலிய நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வெளியாகியுள்ள முதல்கட்ட தகவல்கள் டெல் அவிவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் 3 பேர் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் 10 பேர் வரை காயமடைந்து இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக வெளியான CCTV காட்சிகளில் 2 பேர் துப்பாக்கியுடன் கடை ஒன்றில் இருந்து வெளியேறும் புகைப்படமும் பொதுமக்கள் சிலர் துப்பாக்கிச் சூட்டிற்கு உள்ளாகி வீதியில் விழுந்து கிடப்பதையும் பார்க்க முடிகிறது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் இஸ்ரேலிய போலீசார் வழங்கிய அறிக்கையில் டெல் அவிவ் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் 6 பேர் உயிரிழந்து இருப்பதுடன் 9 பேர் வரை காயமடைந்துள்ளனர் என்றும் தாக்குதல்தாரி இருவரும் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.